பக்த கோடிகள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சதுர்த்தசி நோன்பு 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 20/10/2025 திங்கட்கிழமை மதியம் 1 மணி வரை. அமாவாசை நோன்பு 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 4:15 மணி வரை, இரவு 9 மணி வரை. 21/10/2025 செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி வரை, மாலை 5:50 மணி வரை. குறிப்பு: ரூபாய் 100 செலுத்தி அம்மன் காணிக்கை ரசீது பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படும் ஆலய நிர்வாகம். எல்லாரும் தீபாவளி நோன்புக்கு நிறைய எல்லாரும் வந்துட்டாங்க. இன்னமேலுக்கு தான் அமாவாசை நோன்பு இந்த கோயிலுக்கு வருவாங்க. இது ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோயிலில் தான் இங்கே இருக்கிறவங்க நோன்பு எடுப்பாங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இங்கே தான் நாங்கள் நோன்பு எடுப்போம். இந்த வருடம் வந்து 10 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளி அன்னைக்கு அமாவாசையாக இருக்கும். இந்த வருடம் வந்து தீபாவளி அன்னைக்கு அமாவாசை கிடையாது. பாருங்கள், இதுதான் திரௌபதி அம்மன் கோயில். நோன்பு எடுப்பாங்க. இனிமேலுக்கு தான் இங்கே கூட்டம் வரும். இப்போ கொஞ்சம் பேர் தான் வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. இது அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட இருக்கு. என்னுடைய கல்யாண புதுசுலேருந்து இங்கே தான் வந்து நோன்பு எடுப்போம். உள்ள கடை, இந்த கடையில் வந்து பூ வாங்கிக்கோங்க. யார் நோன்பு எடுக்க வந்தாலும் பூ இல்லை, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இல்லைன்னா வந்து வாங்கிக்கோங்க. கடலூரில் நம்ம போடிசேரி தெருவில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் வாங்க. நீங்கள் பூ வேணும்னா புதுசாக இங்கே வாங்கிக்கலாம் வாங்க. மாலை எது வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுப்பாங்க. அன்போட கொடுக்க பெரியவர் இருக்காங்க. நீங்கள் வாங்க, அன்பு தான் முக்கியம். முதல்ல வந்து வாங்கிக்கோங்க. இதோ பாருங்க பூ, திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில். இது வரைக்கும் திரௌபதி அம்மன். கேதாரி நோன்பு இந்த கோயிலில் தாங்க.
மகாராஜா என்ன பண்றாரு, இந்த கயிறை தொலைச்சிடுறாரு.